அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 23/9/2024 செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள். சூரிய உதயம் காலையில் 6:03 வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்று இரவு 8:10 வரைக்கும் சஷ்டி திதி, அதற்கு பிறகு சப்தமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:48 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம், அதற்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் அதிகாலை 5:30 மணியிலிருந்து நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று பிற்பகல் 12:05 வரை 5 நிமிஷம் வரைக்கும் வஜ்ரம் நாமம் யோகம், அதற்கு பிறகு சித்தி நாமம் யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 9 மணி வரை கரசை கரணம், அதற்கு பிறகு இரவு 8:10 வரைக்கும் வணிசை கரணம், அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:49 வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கு, அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 6:15 7:15 வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணியிலிருந்து 8 மணி வரை சனி ஓரை, 8 மணியிலிருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணியிலிருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை புதன் ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் 4 மணியிலிருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணியிலிருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை, 6 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் 7:30 9 மணி வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. பரிகாரம் தயிர் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த 2 ஸ்பூன் தயிரை நீங்கள் சாப்பிட்டுட்டு போகும்போது, நீங்கள் அங்கே கிழக்கு சைடு வந்து நீங்கள் வந்து பயணம் மேற்கொண்டாலும் சரி, கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் வந்து நல்ல காரியத்துக்காக போனாலும் உங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாமல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த பரிகாரம் தயிர் வந்து நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து குடிச்சிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு போகிற இடத்துல வந்து சந்திராஷ்டமத்தினால எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் செய்கின்ற வேலையாக இருக்கட்டும், படிக்கின்ற பிள்ளைங்க படிக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் வீண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது திதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இது வந்து தேய்பிறை சஷ்டி திதி வந்து இருக்குது. அதனால் நம்ம தேய்பிறை சஷ்டியில் வந்து நம்ம வந்து அம்பிகையை வழிபடுறது நல்லது. சிவ வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து எந்தெந்த விஷயங்கள் வந்து நம்ம செய்யலாம் நல்ல காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கால்நடைகளை வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வாகனங்கள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே வாகனங்களை வந்து நம்ம வந்து பழுது பார்க்கக்கூடிய நம்ம வந்து அந்த ரிப்பேர்லாம் நமக்கு இருக்குது. நம்மளோட வண்டியை வந்து நம்ம கேரேஜில் விட்டு பழுது பார்க்கக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைக்கி வந்து இருக்குது. கட்டிட பணியை மேற்கொள்கிறதுக்கும் இருக்குது. காம்பவுண்ட் வால் கட்டுறவங்க அந்த காம்பவுண்ட் வால் கட்டுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. கண்ணுகளை வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க இன்றைக்கி வந்து கண் டாக்டரை பார்த்து வைத்தியம் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணணும், அதை ஒரு சித்திர வேலைப்பாடுகள்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் வந்து இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. நீண்ட நாள் தடைப்பட்ட வழக்கு பணிகளை வந்து மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் வந்து சிவ வழிபாடு சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பெருமாளையும் வந்து வழிபடலாம். தினமுமே நீங்கள் இந்த புரட்டாசி முடிகிற வரைக்குமே நம்ம வந்து பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அம்பிகை வழிபாடு தேய்பிறை சஷ்டினால் நம்ம வந்து அம்பிகை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்மளோட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நமக்கு தீர்ந்து போகும். கடன்னாலையாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், அம்பிகையை நினச்சி நம்ம வழிபடும் போது அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இந்த நாள் வந்து அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.